பாலிவுடோட பாத்தையே மாற்றி விட்ட ஒரு டைரக்டர் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டைரக்டர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவரோட திரைப்படங்கள் பயங்கர டார்க்காக இருக்கும். அதே மாதிரி அவரோட கதைகள் பார்த்தீங்கனாலே பயங்கர அன்கன்வென்ஷனல் ஸ்டோரி டெல்லிங்காகவே இருக்கும். அதே மாதிரி அவருடைய படங்களில் உண்மைகளை அப்படியே உடச்சி பேசுவார். இவர் ஒரு தடவை ஒரு தமிழ் படம் பார்க்குறாரு. அதை பார்த்த பின்னாடி நான் ஏன் வெறும் அர்பன் இஷ்யூஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறேன், நான் வளர்ந்த இடங்களையும் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன், நான் எந்த தெருவிலெல்லாம் ஓடணும்னோ அங்கே கேமரா வச்சு ஒரு படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு கிளாசிக் திரைப்படங்கள் வந்து எடுத்தார். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Anurag Kashyap அவரோட ஜேர்னி அண்ட் அவரோட style of film making and அவர் ஏன் ஒரு கொண்டாடக்கூடிய டைரக்டர் லிஸ்ட்ல இருக்காரு, அவருக்கு ஏன் அவ்வளோ பெரிய ஒரு கல்ட் ஃபேன் ஃபாலோயிங் அப்படிங்கிறது இருக்கு. இதை தாண்டி நம்ம தமிழ் சினிமால இருந்து ரெண்டு முக்கியமானவங்க Anurag Kashyap அவரோட வாழ்க்கையில அவரோட ஃபிலிம் கரியர்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். Welcome to Bogan Cinebuzz, நான் உங்கள் தெய்வா. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா டெல்லி ஹன்ஸ்ராஜ் காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜில் வந்து ஜாலஜி ஸ்டூடெண்ட்டாக இருக்காரு. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல வந்த ஒரு திரைப்படம் which is bicycle thieves, அந்த படத்தை வந்து பார்க்குறாரு. அதை பார்த்ததும் அவருக்கு ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷன் ஆகுது. அப்படி இன்ஸ்பயர் ஆனது மட்டும் இல்லாமல் அப்பவே தன்னோட பொட்டி பொடிக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு பாம்பே வர்றாரு. எதுக்காகனா இந்த மாதிரி ஒரு திரைப்படம் என் லைஃப் டைம்ல எடுத்துட்டு தான் நான் திரும்ப இந்த சினிமா விட்டு போவேன் அப்படிங்கிற ஒரு சேலஞ்சோட வர்றாரு. முதல் முதல்ல அவருக்கு சினிமால டோர் ஓப்பன் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவம் நாயர் அப்படிங்கிற ஒரு மலையாளம் டைரக்டர். அவர்கிட்ட கொஞ்ச நாள் ரைட்டராக ஒர்க் பண்றாரு. அந்த ஒரு ரெக்கக்னிஷன் மூலமா ஸ்ரீராம் ராகவன் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் அண்ட் ஸ்கிரீன் ரைட்டர் அவரு கூடயும் ஒர்க் பண்றாரு. ஒரு ஸ்கிரீன் பிளேஸ் வந்து எழுதுறாரு. பட் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி அவரோட ஒர்க்ஸ் வந்து பெருசா அந்த இடத்துல வந்து ரெக்கக்னைஸ் ஆகல. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் தான் ஆக்டர் மனோஜ் பாஜ்பாய் அவர்கள் ராம்கோபால் வர்மா அவர்கிட்ட வந்து சஜஸ்ட் பண்றாரு, இந்த மாதிரி எனக்கு ஒரு ரைட்டர் தெரியும், சூப்பராக எழுதுவார், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அவர் Anurag Kashyap கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. அவரோட ரைட்டிங்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி அவர் ராம்கோபால் வர்மா கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொலாபரேட் பண்ண படம் தான் Satya, the evergreen classic movie. So இந்த Satya படம் மிகப்பெரிய வெற்றி அடையுது. அதே மாதிரி ரைட்டர் எல்லாருக்குமே வந்து கிரெடிட் தராரு. இந்த கிரெடிட் மூலமா அவருக்கு ஒரு நல்ல ரைட்டர் அப்படிங்கிற பேர் வருது. தொடர்ந்து அவர் ராம்கோபால் வர்மா அவர்கிட்டயே வந்து தொடர்ந்து நிறைய படங்கள் வந்து ரைட்டரா வந்து ஒர்க் பண்றாரு, அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ஒர்க் பண்றாரு. ஸோ Anurag Kashyap போதும், நம்ம ரைட்டராக கண்டினியூ பண்ணது போதும், நம்ம டேரக்டராக எவால்வ் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ஷார்ட் ஃபிலிமோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஸோ அந்த ஷார்ட் ஃபிலிம்க்கெல்லாம் டெக்னிக்கல் டீம்லாம் தேடிட்டே இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு நல்ல சினிமாட்டோகிராஃபர் அசிஸ்டண்ட்டாக இருக்காரு, அவர் ஆஸ்பைரிங் சினிமாட்டோகிராஃபர் ஆகிறாரு அப்படின்னு தெரிஞ்சு அவரு கூட ஒரு இன்ட்ரடக்ஷன் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு Anurag Kashyap அவரை இன்வைட் பண்ணுறாரு. அவரோட பேர் தான் நட்ராஜ் சுப்ரமணியம். எஸ், சதுரங்க வேட்டையில் வருவார்ல அவரே தான். ஸோ நட்ராஜ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவர் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு பேரலாக. அவர் தனியாக சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணணும், ஒரு நல்ல ரைட்டராக கூப்பிட்டு இருக்காங்களே அப்படின்னு போய் உட்காந்துருக்காரு.
ஆக்சுவலாக அவர் எதிர்பார்த்தது ஒரு இன்டர்வியூவில் கூட நட்ராஜ் சொல்லியிருக்காரு, ஒரு ரைட்டராக சொல்கிறாங்க Anurag Kashyap பயங்கரமாக சொஃபஸ்டிகேட்டடாக வருவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்காரு நட்ராஜ். ஆனால் Anurag Kashyapோட என்ட்ரியாக மாசாக இருந்திருக்கு. உள்ளே வந்து கையில் சிகரெட்டோட அப்படி இப்படி ஸ்விப் பண்ணிட்டு, நீங்கள் தானே நட்ராஜ், நான் தான் Anurag Kashyap அப்படின்னு வந்து இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காங்க. அங்கேருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் அப்படிங்கிறது the train to Makali. So அந்த ஷார்ட் ஃபிலிம் அப்படிங்கிறது பயங்கரமாக ரெக்கக்னைஸ் ஆகுது. போத் நட்ராஜ் சுப்ரமணியம் கேமராமேனுக்கும் ஒரு நல்ல கிரெடிட் கிடைக்குது. அதே மாதிரி ரைட்டர் அண்ட் டைரக்டர் Anurag Kashyapக்கும் ஒரு நல்ல ரெக்கக்னிஷன். ஸோ அந்த ஷார்ட் ஃபிலிம் ரெக்கக்னிஷனுக்கு அப்புறம் அவரோட முதல் படம் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கணும், ஒரு குரூசமாக இருக்கணும், அதே நேரத்தில் ஒரு கிரைமை பேஸ் பண்ணி இருக்கணும் அப்படின்னு நிறைய இடங்கள்ல நிறைய கதைகள் அப்படிங்கிறது தேடுறாரு, நாவல்ஸ் அப்படிங்கிறது தேடுறாரு. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Anurag Kashyap சிவம் நாயர் கூட ஒர்க் பண்ணும்போது நிறைய அந்த கேஸ் ஸ்டடீஸ் அந்த மாதிரி ஃபைல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அப்படி அவர் ஆக்சிடென்டலாக எப்போவோ எடுத்து வச்ச ஒரு ஃபைல் வந்து கிடைக்குது. ஸோ அந்த ஃபைல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோஷி அபியங்கர் கேஸ் அப்படிங்கிற ஒரு கேஸ். ஸோ இது வந்து பூனேல ஒரு மர்டர் கேஸ் நைன்டீன் செவன்டி சிக்ஸில் நடக்குது. ஸோ இந்த கேஸ் பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்கு, இதை தேடாமல் நம்ம எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஸோ அந்த கேஸை இன்ஸ்பயர் பண்ணி அவரோட முதல் திரைப்படம் அப்படிங்கிறத எடுக்கிறாரு. ஸோ அந்த திரைப்படம் பேர் வந்து பாஞ்ச். பொதுவாக சொல்லுவாங்கல்ல, Anurag Kashyap திரைப்படங்கள் வந்து எப்போவுமே சென்சார் ப்ராப்ளம்ஸ் வரும், டிலே ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு. அது இப்போ இல்லை, அவரோட முதல் படத்துலேருந்தே இந்த இஷ்யூஸ் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த பாஞ்ச் திரைப்படம் அப்படிங்கிறத ரொம்ப ரியாலிட்டியாக, க்ரூசமாக, ப்ரூட்டலாக வந்து காட்டியிருந்தாரு. இது வந்து சென்சார்ஷிப் இஷ்யூஸ் வந்து பயங்கரமாக ஆகிருச்சு. இந்த திரைப்படம் அப்படிங்கிறது இப்போ ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு பேன் பண்ற அளவு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பீல் மேல அப்பீல் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த படங்கள்ல சில காட்சிகள்லாம் ரிமூவ் பண்ண சொல்லி சில காட்சிகளை ரிமூவ் பண்ணி அப்படி டிலே ஆகி டிலே ஆகி மூணு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது பாஞ்ச் திரைப்படம். ரிலீஸ் ஆன உடனே மிகப்பெரிய நேம் அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ கிரிட்டிக்கலாகவும் சரி கமர்ஷியலாகவும் சரி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் தான் பாஞ்ச் திரைப்படம். பாம்பே வெடிகுண்டு சம்பவங்களை பேஸ் பண்ணி ஒரு திரைப்படம் எடுக்கிறாரு. அந்த திரைப்படம் தான் Black Friday. So அந்த திரைப்படம் எதுல இருந்து அவர் இன்ஸ்பயர் ஆகுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹுசைன் சைதி அப்படின்ற ஒரு பர்சன், ஒரு ரைட்டர், அவர் எழுதின ஒரு புக் ஆர் நாவல், அந்த நாவலை இன்ஸ்பயர் பண்ணி தான் Black Friday அப்படின்ற திரைப்படம் வந்து எடுக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த படமும் சென்சார்ல இஷ்யூ ஆகுது. இன்ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட்டே வந்து இந்த திரைப்படத்தை வந்து தடை பண்றாங்க. என்னன்னா அந்த பாம்பே பாம்பிங்ஸ் அந்த கேஸ்ல வந்து இன்னும் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வரல, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அப்பீல் மேல அப்பீல் போய் திரும்ப அந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த மூணு திரைப்படங்களும் நட்டி அண்ட் அனுராக் ரெண்டு பேருக்குமே வந்து ஈக்குவலான அப்ரிசியேஷன்ஸ் வந்து கிடைக்குது. இன்ஃபேக்ட் பிளாக் ஃப்ரைடேல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் வந்து நட்டி வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. என்னன்னா, ஒரு மார்க்கெட்குள்ள எடுக்கணும், இதுதான் வந்து சீன். ஸோ அந்த மார்க்கெட்ல பர்மிஷன் கிர்மிஷன்லாம் எதுவுமே வாங்கல, அவங்க வந்து அந்த guerrilla style of film making தான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கேமரா ஒரு எண்ணில் இருக்குமா, இன்னொரு கேமரா இன்னொரு எண்ணில் இருக்குமா, டாப்ல ஒரு கேமரா. ஸோ இந்த கேமராஸை மறைச்சி எடுத்து அதை முடிக்கிறதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து நட்டி ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பார். இந்த இடத்துல இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது பிரியுது, அதாவது ப்ரொஃபஷ்னலாக சொல்கிறேன். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே ஐடியாலஜிஸாக டிஃப்ரெண்ட் ஆகுது. இன்ஃபேக்ட் நட்டி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் கமர்ஷியலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், வேறு வேறு ஜானர்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், முழுக்க முழுக்க நான் ஒரு டார்க் படம் மட்டுமே எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவரு சொல்றாரு. அதை ரெஸ்பெக்டும் பண்றாரு Anurag Kashyap. அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய நல்ல படங்கள் அப்படிங்கிறது கொடுக்குறாரு. குறிப்பா Dev D, Dev D அப்படிங்கிற ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது தேவதாஸ் அந்த திரைப்படத்தோட அடாப்ஷன், அதை பேஸ் பண்ணி தான் அவர் எடுத்திருக்காரு. இன்ஃபேக்ட் Dev டில இன்னொரு ஸ்பெஷல் அப்படின்னா அதுலயும் ஒரு சொசைட்டி இஷ்யூஸை வந்து ரொம்ப டேரிங்காக வந்து அட்ரஸ் பண்ணியிருப்பாரு. என்னன்னா எம்எம்எஸ் வீடியோ ஸ்கேண்டல் அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து மிகப்பெரிய இஷ்யூ ஆச்சு அந்த டைம். அந்த இஷ்யூவை இந்த கதையில இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதை இன்டகிரேட் பண்ணி இந்த திரைப்படம் அப்படிங்கிறத எடுத்திருப்பாரு. அந்த திரைப்படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றி. இன்ஃபேக்ட் அந்த படங்கள்ல நடித்த ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ரெக்கக்னிஷன் அப்படிங்கிறது கிடைக்குது. Anurag Kashyap again once again super film maker அப்படிங்கிற ஒரு பேரும் வாங்குறாரு. அதுக்கு அடுத்து அவர் ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்தோட பேரு That Girl in Yellow Boots. So இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணே நாள் வந்து ஷார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. Not just இந்தியாவில் மட்டும் இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா Toronto film festival, Cannes film festival, இந்த மாதிரி நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு இந்த திரைப்படம் வந்து திரையிடப்படுது. மிகப்பெரிய அப்ரிசியேஷன், ஸ்டாண்டிங் அவேஷன்ஸ் வரைக்கும் கிடைக்குது இந்த திரைப்படங்கள். குளோபல் மார்க்கெட்டாக Anurag Kashyap யாரு, எப்பேற்பட்ட ஃபிலிம் மேக்கர் அப்படிங்கிற பேர் கிடைக்குது. இந்த படத்தோட நிற்காம அடுத்து அவர் பண்ணதான் ஒரு மிகப்பெரிய சம்பவம் என்னன்னா, அவர் அந்த டைம் வெறும் urban life style, urban issues மட்டும்தான் அவரோட திரைப்படங்கள்ல பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த மாதிரி நேரத்துல ஒரு தமிழ் படம் வந்து பார்க்குறாரு. அந்த படத்துடைய பெயர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்நேரம், Subramaniapuram, directed by our very own Sasikumar அவர்கள். ஸோ அவர் தன்னைத்தானே ரீஇன்வென்ட் பண்ணிக்கிட்டாரு. இனி நான் எடுக்க போற திரைப்படங்கள் என்னோட ரூட்ஸ்ல, நான் வளர்ந்த இடங்கள்ல தான் என்னோட திரைப்படங்கள் இருக்க போகுது அப்படின்னு முடிவு பண்ணி ரெண்டு தரமான படங்கள் வந்து எடுக்கிறாரு. ஒன்னு Gangs of Wasseypur ஒன், இன்னொன்னு Gangs of Wasseypur டூ. இந்த ரெண்டு திரைப்படங்கள் எல்லா ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் ஒரு மிகப்பெரிய ரெக்கக்னிஷன், ஸ்டாண்டிங் அவேஷன், எல்லாருமே பயங்கரமா பாராட்டுறாங்க. யாருங்க இந்த Anurag Kashyap அப்படின்ட்டு. இன்ஃபேக்ட் நிறைய பேர் அவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, டேவிட் ஃபின்ச்சர் அவரோட வந்து கம்பேர் பண்ணி பேசினாங்க. இந்த படத்துலயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் இருக்கு. என்னன்னா, அந்த டைம் நம்ம மியூசிக் டைரக்டர் ஜி வி பிரகாஷ் இருக்காரு இல்லையா, அவர் வந்து மற்ற இண்டஸ்ட்ரியிலையும் ட்ரை பண்ணோம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணும்போது Anurag Kashyap கிட்ட இன்டர்வியூ மாதிரி போயிருக்காரு. அவர் கேட்டிருக்காரு, நீங்க என்ன மாதிரி படம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஜி வி பிரகாஷ் அவர்கள் செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப் ஃப்ரம் ஆயிரத்தில் ஒருவனை வந்து பிளே பண்ணி காட்டுறாரு. இந்த மியூசிக் நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு. அதை கேட்டதும், இந்த மியூசிக் நீங்க பண்ணீங்களா, இந்த மியூசிக் நான் நிறைய தடவை கேட்டிருக்கேனே, என்னால் நம்பவே முடியல, நீங்க தான் பண்ணீங்களா அப்படின்னு வந்து கேட்டுட்டு, ஓகே நான் கேங்ஸ் ஆஃப் வசைப்பூரோட சாங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன், எனக்காக பிஜிஎம் மட்டும் ஒர்க் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அப்போ ஜிவி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வரைக்கும் நான் இன்னொரு மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ண படங்களில் பிஜிஎம் ஒர்க் பண்ணதில்லை, பட் உங்களுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்படிதான் ஜிவி பிரகாஷ் அவர்கள் ஹிந்தியில் வந்து டெபியூட் ஆகுறாரு. அந்த கேங்ஸ் ஆஃப் வசைப்பூரோட டைட்டில் கார்டு மியூசிக் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், பயங்கரமாக இருக்கும். அந்த ஒரு காட் ஃபாதர் ஃபீல்க்கு வந்து கொண்டு போவோம். அந்த லெவல் ஆஃப் மியூசிக் குவாலிட்டி அப்படிங்கிறது இருக்கும். இன்ஃபேக்ட் ஜிவி பிரகாஷ் அவர்கள் அவரை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னா, சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்னாலும் அவர் நேரில் வந்து சொல்லிட்டு போகணும்னு நினைப்பாரு. இன்ஃபேக்ட் ஒரு தடவை அங்கேருந்து சென்னைக்கு வந்துட்டு சின்ன கரெக்ஷன், அதாவது இங்கே ஃபேட் அவுட் ஆகி இங்கே வந்து மியூசிக் ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு திரும்ப போனார். அந்த லெவல் ஆஃப் டெடிகேஷன் தான் Anurag Kashyap அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. Anurag Kashyap எப்பேற்பட்ட ஒரு ஃபிலிம் மேக்கர் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லவா? Gangs of Wasseypur அப்படிங்கிற ஒரு ரெண்டு ஃபிலிம் மிகப்பெரிய சக்ஸஸ். அடுத்து ஒரு யூடியூபுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறாருங்க. அந்த ஷார்ட் ஃபிலிமோட பேர் பார்த்தீங்கன்னா the day after every day. So அந்த ஷார்ட் ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஓப்பனாக அவ்வளோ ரியலாக இருக்கும் எல்லா விஷயங்களும். அதை தான் Anurag Kashyap எப்போவுமே அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு நினைப்பாரு. இன்ஃபேக்ட் அவரோட ஐடியாலஜி அதுதான். அவரை கேட்டிங்க அப்படின்னா, a film should not make you comfortable, a film should disturb you, it make you uncomfortable அப்படின்னு தான் சொல்லுவார். அதே மாதிரி அவரோட திரைப்படங்கள் அதுக்கப்புறம் நிறையா சக்ஸஸும் பார்த்துருக்கு, சிலது வந்து ஃபெயிலியரும் பார்த்துருக்கு. உதாரணமாக இப்போ பாம்பே டாக்கீஸ் அப்படின்ற மாதிரி ஒரு படம் எடுத்தார். அந்த திரைப்படம் கிரிட்டிக்ஸாக நல்ல ரெஸ்பான்ஸ் ஆச்சு. இன்ஃபேக்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் ஒரு நல்ல அப்ரிசியேஷன்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சது. பட் அந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸாக வந்து ஃபெயிலியர் ஆச்சு. அதே மாதிரி அவரோட ட்ரீம் ப்ராஜெக்டான பாம்பே வெல்வெட், ஸோ அந்த திரைப்படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய கனவு. இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி எடுத்திருக்காரு. ஆனால் அந்த திரைப்படம் வந்து பெருசாக ரெக்கக்னைஸ் ஆகல. அதுவும் ஒரு கமர்ஷியல் ஃபெயிலியர். பட் கிரிட்டிக்ஸ் கிட்ட ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அவர் எந்த அளவு ஒரு டிப்ரெஷன் அண்ட் ஆதங்கத்துக்கு போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்டர்வியூல ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, இந்த திரைப்படம் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும், இது வந்து என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்ற மாதிரி நினைச்சு எடுத்தேன். ஆனால் இந்த படம் வந்து சரியா போகல, பேசாம நம்ம இந்தியா விட்டு போயிடலாமா, எங்கன்னா இந்த ஊரை விட்டு போயிடலாமா, நம்ம எதுக்கு இந்த மாதிரிலாம் படம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப டிப்ரெஸ்டா வந்து பேசியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமும் தொடர்ந்து இந்த மாதிரி அன்கன்வென்ஷனலான திரைப்படங்கள் தான் அவர் எடுத்துக்கிட்டே இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றது அப்போ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா அவர் எதுக்காக சினிமா வந்தாரோ அதுக்காக தான் அவர் வந்து படம் எடுக்கிறாரு. இன்ஃபேக்ட் அவரோட இன்னொரு ஃபேமஸ் கோட் கூட இருக்கும், நான் மற்றவங்களுக்காக படம் எடுக்கிறத விட என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷன், நான் ஒரு கதையை யோசிச்சு ஒரு படம் எடுக்கும்போது அது என்ன கன்வின்ஸ் பண்ணுதா, அது எவ்வளோ சூப்பராக இருந்தாலும் அது என்ன கன்வின்ஸ் பண்ணால் மட்டும்தான் நான் திரைப்படங்கள் அந்த கதைக்குள்ளேயே நான் போவேன் அப்படின்ற ஃபிலாசபி வந்து எப்பவுமே அவர்கிட்ட வந்து இருக்கும். அதே மாதிரி அவரோட திரைப்படங்கள்ல இன்னொரு ஸ்பெஷல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட திரைப்படம் எந்த ஏரியால ஆர் எந்த ஜியாகிரபியில அந்த கதை வந்து நடக்குதோ அங்கே என்ன வட்டார வழக்கு இருக்கோ அதை தான் அவரோட திரைப்படங்களில் ஒரு டயலாக்ஸாக வந்து வைப்பார். ஸோ இப்போ நான் சொன்ன மேட்டர் உங்களுக்கு புரியல அப்படின்னா ஆல்ரெடி நம்ம தமிழ் சினிமா எப்படியெல்லாம் அந்த வட்டார வழக்கை பயன்படுத்தியிருக்காங்க திரைப்படங்களில் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோ நம்ம சினிமா போகனில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இவரோட சக்ஸஸ் பார்த்துட்டு நிறையா இண்டிபெண்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து வர ஆரம்பித்தாங்க. இன்ஃபேக்ட் இவரோட ஃபிலிம் ப்ரொடக்ஷன்லேயே நிறையா இண்டிபெண்ட் ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். அப்படி Anurag Kashyap ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு பேனர் அப்படிங்கிறது ஆல்ரெடி அவர்கிட்ட இருக்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து. அதில் வந்த திரைப்படம் தான் உதான். உதான் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஃபேண்டம் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கூட கொலாபரேஷன்ல இருந்தார். அதுக்கப்புறம் அதுல இருந்த ஒன் ஆஃப் the partner மேல ஒரு செக்ஸ் அலிகேஷன் வந்த பின்னாடி அவர் அதுல இருந்து வெளியில வந்துட்டாரு. இப்போ அந்த ஃபேண்டம் ஃபிலிம்ஸ் வந்து தனியாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு ஃபிலிம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதோட பேர் பார்த்தீங்கன்னா குட் பேட் ஃபிலிம்ஸ். ஸோ அவரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படிங்கிறது எப்போவுமே அந்த unconventional story telling writers and directors வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவார். அப்படிதான் பேட் கேர்ள் திரைப்படம். ஸோ அந்த திரைப்படம் வெற்றிமாறன் அண்ட் Anurag Kashyap ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து அந்த படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அவரை பொறுத்தவரை a film should disturb you, a film should uncomfort you. So அதே பேசிஸில் தான் அவரோட திரைப்படங்களும் எடுக்கிறாரு, அவரோட திரைப்படங்கள் ப்ரொடியூஸும் பண்ணுறாரு. ஸோ நீங்கள் ஒரு Anurag Kashyap ஃபேன் அப்படின்னா Anurag Kashyapோட ஃபேவரட் மூவிஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் எந்த வயசில் முதல் முதல் Anurag Kashyap திரைப்படம் பார்த்தீங்க, அது என்ன திரைப்படம், அப்போ பார்த்தப்போ உங்களுக்கு என்ன இம்பாக்ட் இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக Anurag Kashyap ஃபேன்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோ ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.